எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் Happy Deepavali. எல்லோரும் நல்லா ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. அடுத்தது வந்துட்டு கேர்ஃபுல்லாக வெடி வெடிக்க சொல்லுங்கள் பிள்ளைகளை. ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. வெடி வெடிக்கும்போது கூடவே இருங்க. இன்றைக்கி இந்த பதிவு பாருங்கள். தீபாவளி அதுவும் அழகான ரோஸ் பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து ரெண்டு செடி தான் பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். ஆனால் வந்துட்டு ஒவ்வொரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக அவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இது காஷ்மீர் ரோஸு, பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு பறிக்கிறதுக்கும் மனசு வராது. ஏன்னா இது கைப்பிடி சோத்து மேலே ரோட்டு பக்கமாக வச்சுருக்கிறதால பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்துட்டே போவாங்க. அதே மாதிரி யாருனா கேட்டால் கண்டிப்பாக நான் பறிச்சும் கொடுப்பேன். நிறைய பேர் அப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த பூ எனக்கு பறித்து தரீங்களா, வேணும் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக நான் போய் பறிச்சுட்டு வந்து தான் கொடுப்பேன். அதனால் எனக்கு வந்து வீட்டில் பறிக்கிறதுக்கு மனசே வராதுங்க. அழகாக இருக்குல்ல? இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.